மராயாவுக்கு செல்லும் பாதையில் மண்ணின் வாசனையில் மறைந்த கிராமங்கள் இதோ. மூங்கில் வீசும் மெலிதான காற்று, நேசம் கொண்ட நிலவின் தேன் பார்வை, வேர்கள் முளைக்கும் வற்றாத நினைவுகள், காலமும் கழியாத உயிரின் இசை இங்கே. அழகு மறுபட்ட பாதைகளில் ஒவ்வொரு சிறு கிராமமும் இங்கே ஒரு கவிதையாக உருவெடுக்கிறது. மௌனம் போல் பேசும் மரபு கதைகள், வீடும் ஒவ்வொரு சூரிய வெளிச்சமும் வாழ்க்கையை பாடும் ஒரு கவிதை. சிறு வீடுகளில் சுவரின் கனவு ஓவியம், மராயாவை நோக்கி செல்லும் நினைவு பாதை இது. வாங்க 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 வாங்க, நம்ம இப்போ உலகத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு பெஸ்டான ஒரு பிளேஸை நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோம். அப்போ போகிற இந்த பாதையில் தான் இந்த அழகை பார்த்த எனக்கு வந்த ஒரு சிறு கவிதை தான் இது. பாருங்க, அந்த காலத்தில் கட்டப்பட்ட மண் வீடுகள் தான் இந்த இடத்த பார்த்துட்ருக்குறோம். இது இன்னமும் காணப்படுகிறது. இதை வந்து பாதுகாத்துட்டு வர்றாங்க, அழியாமல் இதை பாதுகாத்துட்டு கொண்டு வர்றாங்க. அந்த போகிற பாதையில் பியூட்டிஃபுல்லான டேட்ஸ் ட்ரீஸை பார்த்தோம். ரொம்ப உயரமான பேரிச்ச மரங்கள் காணப்பட்டுச்சு. பாருங்க எவ்வளோ டாலாக இருக்குதுன்னு பாருங்க. இன்னும் சொல்ல போனால் அதை விட பியூட்டிஃபுல்லாக நம்ம மராயாவுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். சுற்றி சூழ பாருங்களேன், மராயா வந்து எவ்வளவு அழகாக காட்சி அளிக்கிறது அப்படின்றத, மலைகளோடு கூட பசுமை நிறைந்ததாக இந்த இயற்கையானது காணப்படுகிறத பார்க்க முடியும். ஏதோ ஒன்று மாதிரி தெரிகிறது இல்லையா உங்க மனதில்? பாருங்க, நம்ம ஊர்ல பனை ஓலைகளை வச்சு தென்னம் குருத்து அந்த ஓலைகளை வைத்து பண்ணுவாங்க இல்லையா, வேலி பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இங்கே பேரிச்ச மர அந்த இலைகளை வைத்து பிரான்ச்சை வைத்து வேலிகள் பண்ணுறத பார்க்க முடியும். இப்போ நம்ம போகக்கூடிய முக்கியமான இடம்தான் இந்த மராயா. இது வந்து மிரர்ஸ். நம்ம வந்து ஆங்கிலத்தில் சொல்லணும்னா இதுக்கு வந்து மிரர்ஸ். இந்த மிரர் பில்டிங் தான் நம்ம வந்திருக்கிறோம். மராயா என்றது அரபிக்கில் பெயர் வழங்கப்படுகிறது. இந்த மராயா வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். உள்ளே நுழைஞ்சதுமே அங்கே பக்கா ரிசப்ஷன், அங்கே வந்து அந்த அரபிக் காஃபி கொடுப்பாங்க, அப்புறம் டேட்ஸ் இருக்கும். இது வந்து அரேபிய கலாச்சாரத்தில் வரவேற்கிற அந்த சிஸ்டம் தான் இது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான இப்போ அந்த கண்ணாடி அந்த பில்டிங்குள்ளே நம்ம இப்போ உள்ளே போயாச்சு. அங்கே இப்போ நம்மளை சுற்றி காட்டுறதுக்கு அந்த பில்டிங் ஃபுல்லாக நம்ம அடுத்த வீடியோவில் எப்படி சுற்றி பார்க்க போகிறோம், அங்கே என்ன இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். காத்திருங்க. Until then, bye bye everyone.